1/8/2025 அன்று திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் அம்பாத்துறை ஊராட்சியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் மரக்கன்றுகள் நடுதல் மற்றும் சுற்றுச்சூழலும் சுகாதாரமும் பற்றிய பேச்சுப் போட்டி மாணவர்கள் மத்தியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு தலைவர் மு. தமிழ்செல்வன் செல்வராஜ் அவர்கள் தலைமையிலும், பள்ளி தலைமை ஆசிரியர் மு. பாலகிருஷ்ணன், இரா. சித்ரா அவர்கள் முன்னிலையிலும் ப. ராஜசேகர் அவர்கள் வரவேற்கப்பட்டு, இந்நிகழ்ச்சிக்கு ஊராட்சியின் செயலாளர் க. செந்தில் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி, அவ்வூராட்சி பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் ப. சதீஷ், வே. முனிராம், சின்னவர், பாலகிருஷ்ணன், ஐயா ராஜு ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றி. நன்றியுடன் மு. தமிழ்ச்செல்வன் செல்வராஜ், நீர்நிலைகள் பாதுகாப்பு தன்னார்வ குழு. நன்றி.
எடுப்போம், எடுப்போம், மஞ்சப்பையை எடுப்போம். எடுப்போம், எடுப்போம், மஞ்சப்பையை எடுப்போம். தவிர்ப்போம், தவிர்ப்போம், பாலித்தீனை தவிர்ப்போம். தவிர்ப்போம், தவிர்ப்போம், பாலித்தீன் பைகளை தவிர்ப்போம்.
எடுப்போம், எடுப்போம், மஞ்சப்பையை எடுப்போம். எடுப்போம், எடுப்போம், துணி பைகளை எடுப்போம். தவிர்ப்போம், தவிர்ப்போம், பாலித்தீன் பைகளை தவிர்ப்போம். சுற்றுச்சூழலை பாதுகாப்போம். அரசு சொல்லும் விதிகளை கடைபிடிப்போம். மாணவர்கள் கேட்டு பயன்பெறுவோம். நீர்நிலை பாதுகாப்பு தன்னார்வ குழு சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.